புதுசா தலைவலிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, ஆச்சரியமா தான் இருக்கு.
என்னக்கா செய்ய, இந்த கல்யாண வேலையில அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சதுல தலைவலி வந்துட்டு வேற என்ன செய்ய முடியும்?
சரி இந்தா சூடா காப்பி போட்டு கொண்டு வந்தேன், காப்பியை குடி, தலைவலி எல்லாம் சரியாயிரும்.
ஏக்கா எதுக்குக்கா உங்களுக்கு வீண் சிரமம்?
ஆட நீ வேற, காப்பியை குடிமா, காப்பி ஆறிட போது.
மரகதத்தி
வந்துட்டாளா மலரு?
ஏத்தி எங்க அத்தை காப்பி.
ஏக்கா காப்பியை கொண்டாக்கா, சூடா ஆறிட போது. இந்த கமலா வாங்கி குடி, அதான் நான் அப்பதே சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல சூடா ஆறிரும்னு.
நம்ம காப்பி போட்டு கொடுத்ததுக்கு வேண்டாம்னு அத்தை சொன்னாங்க. இப்ப மரகதத்தை காப்பி போட்டு வந்து கொடுத்திருக்காங்க, அத வாங்கி குடிக்க போறாங்க.
என்ன பாத்துக்கிட்டு இருக்க கமலா, தலைவலிக்குன்னு வேற சொல்லிக்கிட்டே இருக்கேல்ல, சூடு ஆறதுக்கு முன்னாடி காப்பியை குடி, அப்பதான் தலைவலி சரியாகும்.
ஆ சரிக்கா. என்ன நடக்குங்க? எங்க அத்தை நான் போட்ட காப்பியை குடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே நாம நினைச்ச மாதிரி அத்தைக்கு என்ன பிடிக்கலையோ. ஏக்கா நீ போட்ட காப்பி நல்ல டேஸ்டா இருக்குக்கா.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல குடி கமலா, ஆறிட போது.
ஆ சரிக்கா.
கமலா தலைவலிக்குன்னு அப்பவே சொன்னா பத்தியமாக்கா, அதனாலதான் வீட்டுக்கு ஓடியே போய் சூடா காப்பி போட்டு கொண்டு வந்த பத்துக்க. நீயே இப்பதான் நமக்கு அவங்க அம்மா வீட்டுல இருந்து வந்திருக்க, அப்புறம் வீட்டுல அங்க சீனி இருக்கா காப்பி இருக்கான்னு கூட உனக்கு தெரியாது. அதான் சரி நம்ம போய் காப்பி போட்டு கொண்டு வருவோமேன்னு காப்பி போட்டு கொண்டு வந்த பத்துக்க. என்ன கமலா காப்பியை குடிச்சிட்டு இருக்கல்ல, கொஞ்ச நேரம் படுத்து தூங்குனா தலைவலி சரியாயிரும் என்ன?
ஆ சரிங்க தே.
அட நான் ஒருத்தி மக்கா, நீ இருந்துக்க, நான் உனக்கும் போய் காப்பி போட்டு கொண்டாரேன்.
வேண்டாம் தே, பரவாயில்ல. மாமா பால் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நானே காப்பி போட்டுக்கிடுதேன்.
அட ஒண்ணு இல்ல மக்கா, அதை நீங்க ராத்திரி கூட காப்பியை போட்டு குடிங்களா. இப்ப நான் ஓடிய போய் காப்பி போட்டு கொண்டு வந்துடுறேன் மக்கா. நான் வேற இவ தலைவலிக்குன்னு சொன்னாலா வந்த அவசரத்துல உங்க எல்லாத்துக்கும் கொண்டு வர மறந்துட்டேன் பாத்துக்க.
ஏதே அதெல்லாம் ஒண்ணு இல்ல தே. ஏக்கா அதான் எங்க வீட்டுக்காரரு பால்லாம் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்காருலக்கா, அவங்களே காப்பி போட்டு குடிச்சுக்கிடுவாவோ.
அட அதுக்கு இல்ல கமலா, சுபாஷும் மலரும் இப்பதான் நாங்க வீட்டுல இருந்து வந்திருக்காவோ.
ஏக்கா என்னக்கா பேசுறே நீ? இவங்க என்ன பல மைல் தூரத்துல இருந்தா வந்திருக்காவோ? இன்னும் இருக்கு ரெண்டாவது வீடு, அங்க இருந்து தானே வந்திருக்காவோ.
சரி நீ முதல்ல காப்பியை குடி, சூடா ஆறிட போகுது.
எங்க அத்தையா இப்படி பேசுறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. நம்ம ஏதாவது அவங்க கோவப்படுத்த மாதிரி நடந்துகிட்டோமா என்னன்னு தெரியலையே. நான் மனசால கூட யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். ஆனா சரி, மரகதத்தை இருக்கும்போது எதையும் நம்ம பேசிக்கிட வேண்டாம். இதே உட்காருங்க தே, காப்பி போட்டு கொண்டாரே.
வேண்டாமக்கா பரவாயில்ல, நீங்க போய் காப்பி போட்டு குடிங்க.
ஆ சரிங்க தே. இன்னும் கூட ஒரு நேரம் சொல்லுதானா பாறான், எத்தே காப்பியை குடிங்கன்னு. நீங்க போய் காப்பியை போட்டு குடிங்கன்னு சொன்ன உடனே சரிங்க தேன்னு போறா பாறான். இவ கையால தண்ணி வாங்கி குடிக்க கூட பயமா தான் இருக்கு. வீட்டை ரெண்டாக்கிடுவாளோ, குடும்பத்தை பிரிச்சிருவாளோ.
ரெண்டு தோசை வேணா சுட்டு கொண்டு வரட்டா கமலா, சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குதியா?
இல்லக்கா வேண்டாம், காப்பி குடிச்சாலே போதும், எனக்கு தலைவலி சரியாயிரும்.
சரி கமலா, காப்பியை குடிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் நல்லா படுத்து தூங்கு.
ஆ சரிக்கா.
ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்க. சரி நடக்கிறது நடக்கட்டும், அப்புறம் பாத்துக்கிடுவோம்.
பூங்குயில் பாட்டு புடிச்சிருக்கா, பூங்காத்து புடிச்சிருக்கா. இவ பாட்டை கேட்டு எனக்கு பைத்தியம் பிடிக்காம இருந்தா சரிதான். எதை தாங்கள் இங்கேதான் இருக்கின்றீர்களா? மருமோள என்னம்மா கேட்ட? பாத்துக்கிடுங்க மக்களே, எங்க மாமியாரு எவ்வளவு வெகுளித்தனமா இருக்காங்கன்னு இத வச்சே பாத்துக்கிடுங்க. எதே இங்கதான் இருக்கேளான்னு கேட்டேன், வேற ஒண்ணு இல்ல. எம்மாடி இங்க வாசல்ல தானே உட்கார்ந்திருக்கேன். வயசான காலத்துல வயிறு பசிக்கும், எனக்கு நல்லா தெரியுது நேரம் ஆயிட்டுன்னு. ஆனா உங்க மவனுக்கு தெரிய மாட்டேக்க. அந்த கேடு கட்டவன் வரட்டும்னு தானே அப்படி வாசல்லே உட்கார்ந்திருக்கேன். தீமுறு பிடிச்சவன் கடையில வாங்கிட்டு வரானாம்ல சாப்பாடு கடையில. இன்னைக்கு அவன் வரட்டும். ராத்திரி மணி எட்டரை மணிக்கிட்ட ஆக போகுது. இந்நேரம் சாப்பிட்டுட்டு அழகா நீங்க தூங்கி இருப்பிய பத்தி எல்லாத்தையும். ஆமா மருமோள, என்ன செய்ய, இவன் தான் வர்றதுக்கு நேரம் ஆகுது இல்ல. வந்துருவாங்க தே, கவலையே படாதே. இன்னும் ஒரு பத்தே பத்து நிமிஷத்துல வந்துருவாரு. ஆ சரிம்மா. எட்டரை மணிக்கிட்ட ஆகுது, இன்னும் ஆயிட்டான காணவே இல்ல. அத்தா வந்துட்டானா? இன்னைக்கு அவன் செத்தான். அத்தா, உங்களுக்கு தான் எங்க மேல என்ன பாசம்.
ஆமா, இருக்காதா பின்ன?
சிரிப்பு பாரா.
கீதா, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருப்போம் பத்துக்க. கடைக்கு போறேன்னா அங்க கடையில புரோட்டா கொஞ்சம் ஆறி போய் கிடந்துச்சு. சரி சூடா போட்டுட்டு இருக்கோம்ல, சூடா வாங்கிட்டு போமேன்னு தான் ஒரு அரை மணி நேரமா வெயிட் பண்ணி வாங்கிட்டு வரேன் பத்துக்க.
அதனால என்னங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல, கொண்டாங்க.
ஆ, இந்த கீதா போய் சாப்பிடு. அம்மைக்கும் ஒரு தட்டுல போட்டு கொண்டா என்ன?
ஓகேங்க, அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி. வீட்டுல செஞ்சு திங்காம இப்படி கடையில வாங்கி தின்னா குமரிக்கு நல்ல சிரிப்பு தான் வருது. ஏத்தே இங்கேயே உட்காந்துக்கிடுங்க, எல்லாத்துக்கும் நான் போய் தட்டுல புரோட்டா வச்சு கொண்டுட்டு வரேன். நம்ம இங்க உட்காந்துக்கிட்டே நிலா புரோட்டா சாப்பிடலாம். என்ன என்ன மருமோள சொல்லியா, நிலா புரோட்டாவா? ஆமாத்தே, நிலாவை பார்த்துக்கிட்டே சோறு தின்னா நிலா சோறு. அதே மாதிரி நிலாவை பார்த்துக்கிட்டே நம்ம புரோட்டா தின்னா அதுக்கு பேரு தான் நிலா புரோட்டா. என்னல கேட்க பக்க கேட்க பக்கன்னு வாசல்ல நின்னுட்டு சிரிச்சுட்டு கிடக்க?
ஏம்மா, என் பொண்டாட்டி நிலா புரோட்டான்னு சொல்லிட்டு போறா பத்தியா, அதை கேட்டுதான் எனக்கு சிரிப்பா வருது பத்துக்க. உனக்கு சிரிப்பே வரலையா?
ஆமல வரும், சிரிப்பு தானே, சிரிப்பும் வரும், அதுக்கு மேலையும் வரும்.
என்னம்மா சிரிக்காம கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா?
பின்ன என்னல, வீட்டுல மாவு அவ்வளவு அழகான அரைச்சு வச்சிருக்கு, சோறு கிடக்கு, அதையெல்லாம் திங்கிறதுக்கு இல்லாம கடையில போய் ரூபாயை செலவழிச்சு புரோட்டா வாங்கி வந்து கொடுத்துருக்க.
எம்மா அத சொல்லுதியா?
ஆமல, விலைவாசி எல்லாம் எப்படி கூடிக்கிட்டே போகுது. இப்படியாப்பட்ட நேரத்துல ஒரு பத்து காசு சேர்த்து வைப்போமே உனக்கு புத்தி இல்ல. அவளுக்கும் தான் இல்லைன்னா உனக்கும் இல்லைல புத்தி. நீ பாட்டுக்கு ரூபாயை செலவழிச்சு கடையில வாங்கி கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னா ரூபாயெல்லாம் எப்படில சேர்த்து வைக்குது?
எம்மா கொஞ்சம் பேசாம இருமா.
எப்படிலாம் பேசாம இருக்க? நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு செலவழிச்சுக்கிட்டு இருப்பிய, நான் பாட்டுக்கு பாத்துக்கிட்டு பேசாம இருக்கணுமா?
எம்மா, என் பொண்டாட்டி நான் ஆபீஸ்ல இருக்கும்போது சாயங்காலம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா, அத்தான் நான் இன்னைக்கு வீட்டுல தோசை சுட போறேன், சீக்கிரமா வாங்க வந்து சாப்பிடறதுக்குன்னு.
சரில, அதான் அவ சொல்லிருக்காள்ல தோசை சுட்டு தாரேன்னு. அப்புறம் என்னத்துக்குல நீ கடையில வாங்கிட்டு வந்த?
எம்மா.
அம்மா, நீ தெரிஞ்சு பேசுதியா இல்லைன்னா தெரியாம பேசுதியான்னு எனக்கு ஒண்ணும் புரியலம்மா.
ஆமா, இருக்கப்பட்ட ரூபாய் எல்லாத்தையும் கடையில கொண்டு போய் செலவழிச்சுட்டு வருவான். நான் தெரிஞ்சு பேசினா தெரியாம பேசினான்னு கூட இவனுக்கு புரியல.
ஏம்மா எதுக்குமா இப்படி கோவப்படுத? என் பொண்டாட்டி கல் தோசையாக்கும் சுட்டு தாரேன்னு சொன்னா.
சரில, அவதான் சுட்டு தருவாள்ல.
ஏம்மா நீ மறந்துட்டியோ? போன வாரம் கல் தோசை நமக்கு ரெண்டு பேருக்கும் சுட்டு தந்தாள. கல் தோசைன்னு சொன்ன உடனே தோசை மாவுல கருங்கல் எல்லாம் போட்டு கலக்கி எடுத்து சுட்டு தந்தாளம்மா. அந்த தோசைய தின்னு உனக்கு ரெண்டு பல்லு கூட உடஞ்சு போயிட்டுலம்மா.
அட ஆமல, மறந்தே போயிட்டேன் பத்தியா?
வயசான காலத்துல உனக்கு மறதி ஜாஸ்தி ஆயிட்டுமா. நம்ம இன்னைக்கு அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கதான் கடையில இருந்து புரோட்டா வாங்கிட்டு வந்தேன். சொல்ல போனா இன்னைக்கு என் பொண்டாட்டி சமையல்ல இருந்து உன்னை நான் காப்பாத்தி இருக்கம்மா.
ஆமல, காப்பாத்தி விட்ட மக்கா. கணக்குப்பட்ட நாலு பல்ல வச்சுதான் நானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். படுபாவி பாதவத்தி போன வாரம் கல்லு தோசையை சுட்டு தாரேன்னு சொல்லி என் ரெண்டு பல்ல உடைஞ்சு போட்டாள.
அட இங்க இருக்கா மலரு? அட காது கேட்காத மாதிரில உட்கார்ந்துருக்கா மலரு.
என்னங்க?
என்ன இங்க வந்து உட்கார்ந்துருக்கா?
அது ஒண்ணு இல்லைங்க, சும்மா போர் அடிக்குதேன்னு வந்து உட்கார்ந்துருக்கேன்.
என்னது போர் அடிக்குதா? ஆமா ஆமா, இது உனக்கு புது வீடு இல்ல, போர் தான் அடிக்கும். என்னாச்சு மலரு?
அது ஒண்ணு இல்லைங்க.
ஏய் என்னாச்சுமா? எதுக்குமா இப்படி அழுதுகிட்டு இருக்கா? நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த, திடீர்னு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கா?
எங்க அது அது வந்து
என்னாச்சு மலரு, என்னன்னு சொல்லு. மலரு, உனக்கு அம்மா அப்பா பாட்டி ஞாபகம் வந்துருச்சோ? அழாத மலரு, இதுக்கெல்லாம் போய் யாராவது அழுவாங்களா சின்ன பிள்ளை மாதிரி? நம்ம என்ன நூறு கிலோமீட்டர் தாண்டியே இருக்கோம். உனக்கு இப்ப பார்வதி பாட்டியே பார்க்கணும்னா சொல்லு, பக்கத்து வீடு தானே, போய் பார்த்துட்டு வருவோம். அதுக்கு போய் இப்படி அழுதுகிட்டு இருக்க? வா எந்திரி மலரு, வா நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வருவோம். பாட்டி கூட உன் ஞாபகமா தான் இருப்பாங்க. வா நம்ம ஒரு எட்டு போய் பாட்டியை பார்த்துட்டு வந்துருவோம்.
இல்லைங்க, பரவாயில்ல.
சொல்லுத கேளு மலரு, இப்படி அவங்க ஞாபகமா இருக்கேன்னு தானே அழுதுகிட்டு இருக்கா. வா எந்திரி, வா போயிட்டு வருவோம்.
இல்லைங்க, நான் அது கடல.
அப்புறம் என்ன, உங்க அம்மா அப்பா பார்க்கணுமா? நாகர்கோவில் தானே போயிட்டு வந்துருவோம். இங்க இருந்து வண்டியில போனா உங்க அம்மா அப்பா வீடு கால் மணி நேரத்துக்கு போயிடலாம்ல. போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவோம். வா போலாம்.
இல்லைங்க.
ஏ அப்புறம் எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா?
எங்க அத்தைக்கு தலைவலி.
ஏ அப்பா, மாமியார் மேல என்ன பாசம். மாமியாருக்கு தலைவலின்னு மருமக கவலைப்பட்டு அழத நான் இங்கதாமா பாக்கேன்.
நீங்க வேற, நான் அதுக்கு ஒண்ணு அழல.
ஏ என்ன சொல்லுதா?
என்ன நடந்துச்சுன்னா இதுதாங்க நடந்துச்சு.
அட இதுக்கு போய் யாராவது அழுவாங்களா? என்ன மலரு நீ, நீ என்ன சின்ன பிள்ளையா, இன்னும் புரியாம நடந்துகிட்டு இருக்க? இங்க பாரு, முதல்ல அழாத.
எப்படிங்க அழாம இருக்க?
மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா?
அட லூசு, நீ வேற. எங்க அம்மாவை நீ இன்னும் சரியாவே புரிஞ்சுக்கிடல. நீயே இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்க, நீ எதுக்கு வீணா கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யணும்னு தான் எங்க அம்மா அப்படி சொல்லியிருப்பாங்க.
அப்போ மரகதத்தை கொண்டு வந்து காப்பியை மட்டும் வாங்கி குடிச்சாங்க.
ஏன் அதான் சொல்லுதம்ல, உன்னை போட்டு எதுவும் கஷ்டப்படுத்த கூடாதுன்னு எங்க அம்மா நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. ஒண்ணு தெரியுமா, எங்க அம்மா வீட்டுக்கு வரப்பட்ட மருமகளை மகாராணி மாதிரி வச்சு அழகு பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? எங்க வீட்டுல என் கூட பிறந்த பொம்பளை பிள்ளைங்கன்னு ஒருத்தருமே கிடையாது. நான் ஒரே ஒரு பையன்தான். நிறைய பேர் எங்க அம்மா கிட்ட உனக்கு ஒரே ஒரு பையன்னு பெருமையா பீத்திக்கிட்டு இருக்காத, உனக்கு கடைசி காலத்துல உன்னை பாத்துக்கிறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை கூட உனக்கு இல்லைன்னு எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க தெரியுமா? அதுக்கு எங்க அம்மா, நான் பொம்பளை பிள்ளைய பெத்துக்கிடலைன்னா என்ன, எனக்கு மருமவளா வரப்பட்டவளை என் பிள்ளையா நினைச்சு நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன், அவளும் என்ன கடைசி காலத்துல நல்லபடியா பாத்துக்கிடுவான்னு எவ்வளவு பெருமையா சொல்லுவாங்க தெரியுமா? நீ என்னடான்னா எங்க அம்மா காப்பியை வாங்கி குடிக்கல அப்படி இப்படின்னு கவலைப்பட்டு இங்க உட்காந்துக்கிட்டு கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கா. இப்படி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தாலே எனக்கு சிரிப்பு தான் வருது மலரு. முதல்ல அழுகையை நிப்பாட்டு. இங்க பாரு, எங்க அம்மா உன்னை தங்க தட்டுல வச்சு தாங்குவாங்க. என் மருமக அப்படி இருக்கணும், என் மருமக இப்படி இருக்கணும், அப்படி இப்படின்னு எவ்வளவு கற்பனை பண்ணி வச்சிருக்காங்க தெரியுமா? நீ என்னடான்னா காப்பி குடிக்கல தண்ணி குடிக்கலன்னு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு கண்ணீரை வடிச்சுக்கிட்டு இருக்கா.
ச்சே, இவ்வளவு விஷயம் இருக்கு, நாம தான் அத்தையை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
கல்யாணத்துக்கு என் மருமகளுக்கு அவளுக்கு பிடிச்ச கலர்ல தான் பட்டு எடுக்கணும், அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் துணிமணி எல்லாம் வாங்கணும், அப்படி நகை நட்டெல்லாம் வாங்கணும்னு எங்க அம்மா எவ்வளவு ஆன விஷயம் பார்த்து பார்த்து பண்ணினாங்க தெரியுமா? நீ என்னடான்னா
அதுக்கு இல்ல, அப்புறம் மாமா காஃபி குடிக்கன்னு சொன்னாங்க, அவங்களையும் குடிக்காண்டாம்னு சொல்லிட்டாங்க.
அதுவா, எங்க அப்பா ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு நேரம் கூட காப்பி குடிப்பா, அதனாலதான் எங்க அம்மா அப்படி சொல்லியிருப்பா.
அப்படியா? சாரிங்க, நான் தான் அத்தையை பத்தி ஒரு நிமிஷம் தப்பா நினைச்சிட்டேன்.
இங்க பாரு மலரு, எனக்கு மனைவியா வரப்பட்டவ எங்க அம்மாவுக்கு நல்ல மருமகளா இருக்கணும்னு தான் நானும் கனவு கண்டுகிட்டு இருந்தேன். அத மாதிரிதான் நீயும் எங்களுக்கு கிடைச்சிருக்க. ஒரு சின்ன விஷயத்த வச்சுலாம் நீ யாரையும் தப்பா புரிஞ்சுக்கிடாத மலரு.
ஆ சரிங்க.
சரி வா சாப்பிடுவோம்.
இன்னும் சாப்பாடு எதுவும் நான் பண்ணவே இல்லையே.
எங்க வீட்டு மகாராணியே, நீ எதுவும் பண்ணாண்டம்மா, எங்க அம்மா சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க, வா சாப்பிடலாம்.
ஆ சரிங்க. ச்சே, நான் ஒரு பைத்தியம், சின்ன பிள்ளை மாதிரி அவ அடிச்சிட்டா இவ பிடிச்சிட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கேன். நானும் ஒரு நிமிஷம் எங்க அத்தையை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டேனே. ச்சே, இனி அவங்கள பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட நான் நல்லபடியா நடந்துக்கிடணும், நல்ல மருமகன்னு பேர் வாங்கணும்.
அந்திமழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. ஐயோ ஐயோ, என்ன நினைச்சா எனக்கே சிரிப்பு சிரிப்பா வருது. காலையில பொழுதே இப்பதான் விடிஞ்சிருக்கு. ஆனா நான் என்னடான்னா அந்திமழை பொழிகிறதுன்னு பாட்டு பாடிட்டு கிடக்கேன்.
என் மருமவ என்ன பாட்டு பாடினாலும் அளவுல தானே இருக்கும்.
எத்தே
ச்சே, மருமவள எவ்வளவு அழகா கோலம் போட்டிருக்க.
எத்தே, நான் போட்ட கோலம் உண்மையிலேயே அழகா இருக்காத்தே.
ஆமா மருமவள, என்ன அழகா இருக்கு, அப்படியே மயில தோகை விரிச்சு ஆடுற மாதிரிலாம் இருக்கு. இப்ப சொல்லுது கேட்டுக்க மருமவள, இந்த தடவை பொங்கலுக்கு கோல போட்டி வைக்கிறதுல நீதான் முதல் பரிசு வாங்க போற.
எதே அப்படியே சொல்லுதிய?
ஆமா மருமோள, என்ன அளவோல கோலம் போட்டிருக்க, இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு. பொங்கல் அன்னைக்கு நமக்கு தான் முதல் பரிசு கிடைக்க போகுது.
எதே நான் அளவோல கோலம் போட்டுருவேன். ஆனா கோல போட்டியில முதல் பரிசு வாங்குறது எல்லாம் உங்க கையில தான் இருக்கு.
என்ன மருமோள இப்படி சொல்லியா? அத நீதான் அளவோல கோலம் போடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல்ல, அப்புறம் என்னத்த என் கையில இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
எதே அது வந்து நான் நல்ல மைண்டோட இருக்கும்போது நல்ல அழகா கோலம் போடுவேன் தே. ஆனா உங்க மக அங்க வந்துட்டான்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் எனக்கு அவளை பார்த்தாலே கோபம் வரும். அப்புறம் கோவத்துல ஒண்ணுக்கு ரெண்டா கோலத்தை போட்டுட்டு வந்துடுவோம்ல தே. அப்புறம் எப்படித்தே எனக்கு முதல் பரிசு கிடைக்கும்? போன வருஷம் கிடைச்ச மூணாவது பரிசு கூட நமக்கு கிடைக்காம போயிரும்ல தே.
என்ன மருமோள இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா? என் மவளை எப்போ நம்ம வீட்டுக்கு கூப்பிடணும் எப்ப கூப்பிடக்கூடாதுன்னு எனக்கு தெரியாதா மருமோள?
அதுக்கு இல்ல தே, நீங்க இப்போ ஒரு நேரம் நல்லா பேசுவிய, அப்புறம் நீங்களும் திடீர்னு உங்க மகளை மாதிரி மைண்டு மாறிட்டேன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் நான் ஒன்றும் பண்ண முடியாதுல தே.
இங்க பாரு மருமோள, நான் இருக்க வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, சரியா?
சரிங்க தே, நீங்க இப்ப இருக்க மாதிரியே எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. திடீர்னு உங்க மக பக்கம் அஞ்சுராதியே தே.
அட என்ன மருமோள, அதெல்லாம் பழைய காலம், நான் தான் இப்ப நல்லா மாறிட்டோம்ல. சரி, நீ கோலம் போட்டு எந்திரிச்சு வீட்டுக்குள்ள போ, நான் போய் பாலை வாங்கிட்டு வரேன். ரெண்டு பேரும் காப்பியை போட்டு குடிப்போம். என்ன?
இது வயசான காலத்துல நீங்க எதுக்கு இங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கிய? நான் போய் பாலை வாங்கிட்டு வரேன், பாத்திரம் கொண்டு வச்சுட்டே இல்ல அப்பதே.
அதுக்குள்ள மருமோள, மணி இப்பவே ஏழு மணிக்கிட்ட ஆக போகுது. நீ இப்ப போய் பாலை வாங்க போனேன்னு வச்சுக்கேன், அப்புறம் அங்க இருந்து பாடு பேசிக்கிட்டு வர்றதுக்கு எட்டு மணி ஆயிரும். அப்புறம் எட்டு மணிக்கே காப்பியை குடிக்க முடியும்?
ஏத்தே இப்படி எல்லாம் சொல்லாதியே தே, டான்னு போயிட்டு டான்னு வந்துருதே, பத்தே நிமிஷத்துல வந்துருதேன் பாருங்க.
மருமோள, எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கெல்லாம் காப்பியை குடிக்க முடியாது.
ஏத்தே கவலைப்படாதே தே, மணி இப்ப ஏழு மணி தானே ஆகுது. ஏழை ஹாலுக்கு நம்ம ரெண்டு பேரும் காப்பியை குடிக்கும், அவ்வளவுதான். சரியா?
ஆ சரி மருமோள, பொண்ணு தாயி பாத்திரம் வச்சிருந்தா அதுக்கு பின்னாடி தான் நம்ம தூக்க வழியா வச்சுட்டு வந்திருக்கேன். என்ன மருமோள, அந்த கோலப்பொடியெல்லாம் கொண்டா, நான் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போறேன்.
ஆ சரிங்க தே, இந்தாங்க தே.
மருமவ கை வண்ணமே கை வண்ணம் தான்.
கீதாக்கா அவ வீட்டு வாசல்ல என்ன கோலம் போட்டிருக்காவோன்னு பார்த்துக்கிட்டே போவோம்.
திங்கள் கிழமை வாசலில் கோலம் போட்டேன்.
அப்ப செவ்வாய்க்கிழமை வீட்டுக்குள்ள கோலம் போடுவேலோ, புதன்கிழமை வீட்டு புற வாசல்ல கோலம் போடுவேலோ?
What a comedy, what a comedy.
ஏக்கா நான் ஒன்னும் காமெடி பண்ணல, உங்களை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நமக்குள்ள அதெல்லாம் என்ன chinna ponnu, நான் ஒண்ணும் கோவப்பட மாட்டேன்.
பரவாயில்லையே ஏக்கா, சூப்பரா கோலம் போட்டிருக்கீல.
ஆமா, நானும் குடும்ப இஸ்திரியா மாறிட்டோம்ல chinna ponnu. காலையில எந்திரிச்ச உடனே தூத்து தொளிச்சு என்ன அளவோல கோலம் போட்டிருக்கேன் பாத்தியா?
பரவாயில்லக்கா, நல்ல அளவோல குடும்ப இஸ்திரியா தான் மாறி இருக்கிய.
என்ன பாராட்டுனது போதும் chinna ponnu, முக்கியமான ஒரு ஆளை பார்த்து பாராட்ட வேண்டியது இருக்கு, வா போவோம்.
எங்கக்கா கூப்பிடுதிய?
ஏ எங்க அமெரிக்காவுக்கா கூப்பிட போறேன், நம்ம கமலாக்கா வீட்டுக்கு தான், வா போவோம்.
ஏக்கா எங்க மாமியார் வேற பால் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காவாக்கா, நேரம் ஆயிரும், நான் சீக்கிரமா வாரேன்னு வேற எங்க மாமியார்ட்ட சொல்லியிருக்கேன்
ஏ கமலாக்கா வீட்டை தாண்டி தானே பால் பண்ணைக்கு போகணும். கமலாக்கா வீட்டுல லேசா எட்டி பார்த்துட்டு அந்த ஆள் நம்ம போய் பால் வாங்க போவோம் ஆனா ஆமா chinna ponnu, வா போவோம்.
அப்படின்னு சொல்லுதேலாக்கா.
சும்மா மச மசாரி நின்னுட்டு இருக்காத, நேரங்காலம் ஆகுது இல்ல, வா போவோம்.
ஆ சரிக்கா. என்னக்கா கமலக்கா வீட்டுக்கு தானே போகணும்னு சொன்னியே, வீடு வாசல் வரைக்கும் வந்தாச்சு, இங்கேயே நின்றுகிட்டு இருக்கியா, வாங்க போவோம்.
புள்ளி வச்சு கோலம் போட மறந்திருப்ப.
ஏக்கா நான் கோலம் போட மறக்கவே இல்லையே, இப்பதானே எங்க வீட்டுல கோலம் போட்டுட்டு வந்தேன்.
chinna ponnu, நான் ஒன்னும் சொல்லல. நான் பாட்டு பாடின உடனே அதே அதே அப்படின்னு நீயும் பாடு. புள்ளி வச்சு கோலம் போட மறந்திருப்ப. ம்,
அதே அதே அப்புறம்
கொஞ்சம் நவுந்து நில்லு chinna ponnu, கோலத்தை பாப்போம்.
ஏக்கா புள்ளி வச்சு கோலம் போட மறந்துருப்பாவோன்னு சொன்னீல்ல, கமலாக்காவை பாருங்க சூப்பரா புள்ளி வச்சு கோலம் போட்டிருக்காவோ.
கமலாக்காவா? chinna ponnu கொஞ்சம் தள்ளு. அட ஆமா, கமலாக்கா கோலம் போட்டுக்கிட்டு இருக்காவோ.
பாத்தேடா கீதாக்கா, கமலாக்கா புள்ளி வச்ச கோலத்தை கூட மறக்காம எவ்வளவு அளவோல போட்டிருக்காவோன்னு, அதுவும் இந்த வயசான காலத்துல. என்னக்கா கோலம் அளவோல தானே இருக்கு, அதுக்கே எப்படி வாயை பிளந்துகிட்டு நிக்கிய?
chinna ponnu, நான் கமலாக்கா கோலம் போடுவோம்னு நினைச்சு பார்க்கல பத்துக்க. நம்ம மலர் இருக்கால மலரு, அவதான் காலையில எந்திரிச்சு தூத்து பறக்கி கோலத்தை போட்டிருப்பா. எப்படி கோலம் போட்டிருக்கான்னு போய் பார்த்துட்டு வருவோமேன்னு நினைச்சுதான் உன்னையும் கூட்டிட்டு வந்தேன் பத்துக்க. இங்க வந்து பார்த்தா மருமகளுக்கு பதிலா மாமியார் கோலம் போட்டுக்கிட்டு இருக்காவோ.
ஏக்கா சும்மா இந்த கோலத்தை வச்சு நீங்க பெரிய பிரச்சனையாக்கிறியோ புளுக்க.
ஆமா, அந்தால என் மேல பழிய போடுறது, ஒரு சின்ன விஷயத்தை பெரிய பிரச்சனையாக்குதேன்னு. வீட்டுக்கு வந்த மருமக கோலம் போட்டிருப்பான்னு நம்மளையும் எல்லாரும் வந்து பார்த்தோம்ல, அதே மாதிரி நம்ம கமலாக்கா மருமகளும் கோலம் போட்டிருப்பான்னு நம்ம வந்து பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். இது என்ன பெரிய குத்தமா? ஏ கமலாக்கா, கீதா, chinna ponnu, என்ன காலையிலேயே ரெண்டு பேரும் வந்திருக்கிய? ஏக்கா இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஏன் கீதா, கோலம் நல்ல அளவோட தானே போட்டிருக்கேன், புள்ளி எல்லாம் மாத்தி கீத்தி ஒண்ணும் போடாம சரியா தானே போட்டிருக்கேன். ஆமா சரியா தான், நல்ல அளவோட கோலம் போட்டிருக்கேன், உங்களுக்கு தான் முதல் பரிசு. என்னது, எனக்கு தான் முதல் பரிசா? என்ன நம்ம ஊர்ல இன்னைக்கு என்ன கோல போட்டியா நடக்கு? ஆமா ஆமா, கோல போட்டி தான் நடக்கு. கோல போட்டியில உங்களுக்கு தான் முதல் பரிசு, போய் வாங்கிட்டு வாங்க. ஆளை பாருங்களேன் ஆளை, நான் என்னத்த சொல்லிட்டு கிடக்கேன், என்னமோ பெரிய காமெடி சொன்ன மாதிரிலாம் சிரிச்சுக்கிட்டு நிக்கிய. ஏ கீதா, நீ தானே சொன்ன. இங்க பாருங்கக்கா, நீங்க பண்ணத வேலையெல்லாம் சரியே இல்ல பாத்துடுங்க. என்ன ஆச்சு chinna ponnu, கீதாவுக்கு வந்ததும் வராததுமா ஒரு தினுசா பேசிக்கிட்டு இருக்கா, அதுவும் காலங்காத்தால.
ஏக்கா அது வந்து
இரு chinna ponnu, நீ விவரம் தெரியாதவ, உனக்கு விளக்கமாலாம் கேள்வி கேட்க தெரியாது.
சரிக்கா அப்ப நீங்களே கேளுங்க.
என்ன கமலாக்கா இதெல்லாம்? உங்க மருமக காலையில வாசல்ல கோலம் போடுவா, வந்து பார்த்துட்டு போலாம்னு வந்தா பழைய குருடி கதவை தோடின்ற மாதிரி நீங்களே மறுபடியும் கோலத்தை போட்டு கிடக்கிய.
என் வீட்டு வாசல்ல நான் கோலம் போட்டா உனக்கு என்ன? இது என்னக்கா பேசுதிய? வீட்டுக்கு மருமக வந்ததுக்கு அப்புறம் மருமக கோலம் போடுவா, நீங்க வீட்டுக்குள்ள உட்கார வேண்டியதுதானே? என்னது, நான் பேசாம வீட்டுக்குள்ள உட்காரணுமா? ஆமா, வீட்டுக்கு மருமக வந்திருக்கா, அவ அவளோட கடமையெல்லாம் செய்யாண்டமா. இங்க பாரு கீதா, சும்மா காலம் காத்தால வீட்டு வாசல்ல வந்து நின்னுகிட்டு அது இதுன்னு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்காத பத்துக்க. என்னக்கா நியாயத்தை பேசினா உங்களுக்கு கோவம் வருது? சொல்ல போனா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசிக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு மருமக வந்திருக்கா, நீங்க வேற மாமியாரா ப்ரமோஷன் ஆயிருக்கிய, மாமியார் கெட்ட காட்டாண்டமா. நாங்களும் சரி நம்ம மலர் என்ன கோலம் தான் போட்டிருக்கா, நம்ம போய் பார்த்துட்டு வர்றோமேன்னு வந்தா நீங்க என்னடானா நீங்க வாசல்ல உட்காந்துக்கிட்டு கோலத்தை போட்டுக்கிட்டு இருக்கிய. கோலத்தை ஏன் என் வீட்டு வாசல்ல நான் கோலம் போடுவேன், உனக்கு என்ன? இங்க பாருங்கக்கா, திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. தினமும் நீங்க போடுறது அந்த நாலு புள்ளி கோலத்தை பார்த்து பார்த்து எங்களுக்கு வேற கோலமே வரமாட்டேங்குது. நாங்களும் இதை பார்த்துட்டு அதே தான் போட்டுக்கிட்டு தெரியும். சரி இன்னைக்கு மலர் வந்து வித்தியாசமா ஏதாவது அழகா கோலம் போடுவா, அதை வந்து பார்த்துட்டு நம்மளும் அதே மாதிரி பழகலாம்னு பார்த்தா இங்க வந்து பார்த்தா அதே நாலு புள்ளி கோலம் தான். இங்க பாரு கீதா, என்கிட்ட ஏதாவது பேச வந்தா என்ன பத்தி மட்டும் பேசு, சும்மா மலரு மலருன்னு அவளை பத்தி எல்லாம் என்கிட்ட பேசாத. என்னது, அவளை பத்தி எல்லாம் உங்ககிட்ட பேசக்கூடாதா? ஆமா, அதத்தான் சொன்னேன். ஏன் உன் காதுல சரியா விழலையோ?
என்ன கமலாக்கா இப்படி பேசுதாவோ? மருமகளை தலையில தூக்கி வச்சு ஆடுவோன்னு பார்த்தா மருமகளை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை பேசாதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ?
என் வீட்டு வாசல்ல அவ கோலம் போட்டாதான் இருக்குமா? ஏன் நான் கோலம் போட்டா இருக்காதா? கமலாக்கா, கமலா அக்காவும் சொக்காவும் தான். மரியாதையா பேசாம போயிருப்பதுக்க. சும்மா காலையில வந்து நின்னுகிட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்து நிக்க. என்னது, நான் சண்டைக்கு வந்து நிக்கேனா? பாத்தியா சின்ன பொண்ணு, நம்ம எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்? கமலாக்கா என்னடானா நான் என்னமோ அவங்க கிட்ட சண்டைக்கு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
ஆமாக்கா, கமலாக்காவுக்கு நேத்திக்கு வந்த தலைவலியில மண்டை கண்ட கலந்து போயிட்டா என்னவோ. மலரை பத்தி என்கிட்ட பேசாதேன்னா சொல்லிக்கிட்டு இருக்காவோ?
ஆமா சின்ன பொண்ணு, இந்த கத்திரிக்காய் மண்டைக்கு பைத்தியம் கிட்ட புடிச்சிட்டு தான் நினைக்கேன். சும்மா வீட்டு வாசல்ல வாயை பொளந்துக்கிட்டு நிக்காத கீதா, அப்புறம் வாயில இந்த கோலப்படியை தூக்கி தட்டிடுவோம் பாத்துக்க. சின்ன பொண்ணு, கமலாக்கா பேச்சு ஒண்ணுமே சரியில்லை. வா, நம்ம இங்க இருந்து இடத்த காலி பண்ணுவோம். இல்லன்னா நம்ம வாயில கோலப்பொடியோட தான் போடும். வந்துட்டா மருமவ வாசல்ல கோலம் போட்டா மணக்கும், மாமியார் கோலம் போட்டா நாரும்னுகிட்டு.